வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம உறவுகள் அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? சுதந்திரம் கிடைச்சதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டு நம்மளுக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்காங்க. அதுக்கு எல்லா தலைவர்களுக்கும் நாம தலை வணங்குறோம். நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சார்பா சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உறவுகள்கிட்ட தெரிவிச்சிட்டோம். இப்ப சுட்டி மகளுடைய லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு பார்ப்போம் வாங்க. சுட்டி மகள் லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில எடுக்க முடியல, ரொம்ப அவசர அவசரமா கிளம்புனதுனால அப்பா அப்பா வந்து சாமி கும்பிட உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு கடைசி சொல்லி பூஜையில நான் சமையல் பண்ணிட்டு இருந்ததுனால என்னால எடுக்க முடியல. இப்ப பாப்போம் வாங்க. அவளுக்கு காலை சாப்பாடு கோதுமை தோசையும் தக்காளி சட்னியும் கொடுத்து விட்டுருக்கேன். மதியத்துக்கு பாத்தீங்கன்னா நல்ல வடிச்ச சாதம், சரியா? வடிச்ச சாதம், அப்புறம் வந்து மாங்காய், முருங்கைக்காய், தடியங்காய், தடியங்காய்னா வெள்ளை பூசணிக்காய் போட்டு ஒரு சாம்பார், அப்புறம் பீன்ஸ், அவரைக்காய், கேரட்டு மூணு போட்ட ஒரு பொரியல். சரியா? இது ஏன் கம்மியா இருக்குன்னா, நானும் அப்பாவி அப்பாவும் காலையில சாதம் தான் சாப்பிட்டோம், அதனால கம்மியாயிடுச்சு. ஓகே, இந்த மாதிரி நீங்க எப்பவும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா மெயினா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Okay, bye, thank you.